நான் சதீஷு.
சொல்லுப்பா.
படத்துக்கு போகலாமா?
என்ன படம்?
ஏதோ மாமா படம் ஏதோ வந்துக்குதாமே.
அது மாமனா?
ஆ,
என்ன மாமனு? என் மாமன் எங்கேனா போயிருப்பான்.
அந்த மாமா இல்லைப்பா, படம் ஏதோ ரிலீஸ் ஆகிருமா மாமா படம்.
ஆ, ஓ, சூரி நடிச்ச மாமன் படமா?
சூரி.
ஆ ஆ, சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஆ, மாமன் படம். அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம், வரியா?
ஆ, போகலாம் போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம். சூரி நடிச்சிருக்காங்க, அப்புறம் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த டேரக்டர் வந்து செம்ம டேரக்டர்ப்பா. ஏற்கனவே வந்து இந்த விலங்குன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சீரிஸ் எடுத்தார்.
ஆமாம்.
அந்த டேரக்டர் தான் வந்து இப்போ சூர்யா அவர்களை வச்சு மாமன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு.
ஓ, அதே டேரக்டர் தானே அது?
ஆ, ஆமாம், அந்த விலங்கு வெப்சீரிஸ் எடுத்தார் பற்றியா, விமலை வச்சு.
ஆமாம்.
அவர் தான் இப்போ வந்து சூர்யா வச்சு மாமன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காரு.
விமல விலங்கு படத்தில் விமல் சுயண்டி சுயண்டி கண்டுபிடிப்பாராப்பா.
ஆமாம், இதில் வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட்டு. அப்புறம் வந்து அந்த பையன் தான் மெயின் ஹீரோ.
அது அந்த குட்டி பையன் ஒன்று.
அந்த குட்டி பையன் தான் மெயின் ஹீரோ. அந்த பையனுக்கு சூர்யா அவர் தான் மாமா,
ஓ, மாமானா தாய் மாமா.
தாய் மாமன். உறவு விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாமான்னு சொல்லிட்டு ஒரு உறவு, தாய் மாமன் உறவு படம் எடுத்திருக்காங்க.
ஆ. ஓ, தாய் மாமா உறவு. அதை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. எப்படி படம் பார்த்துட்டியா?
ஆ, படம் பார்த்துட்டேன். நான் காலையிலேயே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்துட்ட.
அதில் ராஜ்கிரண் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு ராஜ்கிரண் வந்திருக்காரு.
ஆமாம், ராஜ்கிரனும் அதில் நடிச்சிருக்காரு.
ஆ ஆ.
அதில் அந்த ஹீரோயினி இருக்காங்க பார்த்தியா? இல்லை இல்லை, அந்த இல்லைப்பா, அந்த செகண்ட் ஹீரோயினிப்பா.
யாரு? செகண்ட் ஹீரோயினி அந்த லம்பர் படத்துல நடிச்சது.
அந்த லப்பர் பந்தில் வந்து நடிச்சிருக்காங்களே, அவங்க வந்து நல்லா நடிச்சிருக்காங்க அதில்.
ஆமா, அதுதான் ஹீரோயினியா?
இல்லை இல்லை இல்லை, ஐஸ்வர்யா லட்சுமி தான் ஹீரோயினி.
இவங்க செகண்ட் ஹீரோயினி.
ஆமாம், இவங்க செகண்டு.
சூரிக்கு பேரு
சூரிக்கு இல்லைப்பா, சூரி, ஐயோ ஐயோ. சூரியோட அக்கா, சூரியோட அக்கா.
அக்கா. சூரியோட அக்கா. ஓ,
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. டைரக்டரு என்னமோ நினச்சேன், ஏதோ எடுத்துருப்பாருன்னு நினச்சேன். ஏதோ விலங்கு மாதிரி த்ரில்லராக போகும்னு பார்த்தேன். நல்லா சென்டிமெண்ட்டான எடுத்திருக்காரு படம்.
சென்டிமீட்டர் தான் இருக்கு படம்.
சென்டிமெண்ட்டு காமெடி இருக்கு, படத்துக்கு தேவையான காமெடி மட்டும் இருக்கு.
காமெடி எதனா இருக்கா? ம் ம், ம்.
நீ படம் சூரிய வச்சு படம் ஃபுல்லாக காமெடின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி பரோட்டா சூரியன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போல்லாம் அப்படி சொல்ல முடியாது.
ஆமா. இப்போ எப்படி தாய் மாமா சூரி சொல்லுவாங்களா?
ஆமாம், அவங்க அவங்க வீட்டில் ஒரு தாய் மாமா மாதிரி எப்படி இருக்கு, ஒரு தாய் மாமா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருக்காரு அவர்.
ஓ, வாழ்ந்துருக்காருன்ற.
மாமனாவே வாழ்ந்திருக்காரு.
அப்படியா?
ஒரு குழந்தைக்கு மாமனாவே வாழ்ந்திருக்காரு. தாய் மாமா உறவுனா சும்மாவா?
ஓ, பையன் நல்லா நடிச்சிருக்கானா?
ஆ, பையன் நல்லா டேரக்டர் பையன் தான் அவர்.
இப்போ தன்னை தமிழ் சினிமாவில் சூரி வந்துருவாரு.
ஆமாம், அவர் இப்போ தவிர்க்க முடியாத ஒரு ஆக்டர் ஆகிட்டார். விலங்கு படத்தில், விடுதலை படத்தில் நடிச்சிருக்காரு.
ம்.
இப்போது மாமன் படத்தில் நடிச்சிருக்காரு.
இப்போ எல்லாத்துக்கும் காரணம் வெற்றிமாறன் சார் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், அவரு இல்லைன்னா அவர் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவர் ஒரு பெரிய ஆயிருக்க முடியாது, ஹீரோவாக இருக்க முடியாது.
சூரி வந்திருக்க முடியாது. அப்போ என்ன சூரி பரோட்டா தான் சாப்பிட்ருப்பாரு.
ஆமாம், பரோட்டா சூரி கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போது என் மாமன் சூரின்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு ஆகிட்டாரு.
சரி சதீஷ், எல்லார பற்றியும் சொல்லிட்டேன். உன் மாமா உனக்கு என்ன செஞ்சா?
என் மாமன் ஒன்றும் இல்லை சங்கர்.
ஒன்றும் செய்யல. அப்படியா? பார்த்து சதீஷ், வீட்டுக்கு போக சொல்ல நல்ல விதமாக போ.
விட என் மாமன் வீட்டில் தான் இருப்பான், நானும் பார்த்துக்கிறேன்.
ஆ
சரிண்ணா, 6 மணி ஷோ டிடி இருக்கு, போகலாமா?
டிடி டிடி யாருதுப்பா?
சந்தானம்.
சந்தானம்மா. அவர் எதுக்குப்பா வேஸ்ட்? அவரு காமெடியாக நடிச்சுட்டு போயிருக்கலாம்.
ஏன்பா? இல்லை சங்கர், இதுவும் காமெடி தான் சங்கர்.
காமெடின்னு சொல்லிட்டு ஹீரோவா நடிக்கிறாரு, அதை யார் போய் பார்க்கறது?
இல்லை இல்லை, இதுவும் காமெடி படம் தான், இதுவும் த்ரில்லர் காமெடியான படம் இது.
ம் ம்
நம்ம கௌதம் மேனன் நடிச்சிருக்காரு.
ஓ, கௌதம் மேனன் நடிச்சிருக்காரா?
ஆமாம், செல்வராகவனும் இருக்காரு.
அவர் டைரக்ஷன் தானேப்பா பண்ணுவார். ம்.
எல்லாமே காமெடி. 6 மணி ஷோ, 2 டிக்கெட் இருக்குது. நீ வந்தனா உன்னை கூட்டின்னு போவேன்.
அப்படியா? சரி போய் பார்ப்போம்.
என்ன போய் பார்ப்போம். 6 மணி ஷோ வந்துரு. டிக்கெட் மட்டும் நான் தரேன், ஸ்நாக்ஸில் நீ வாங்கி கொடுத்துரு.
ஸ்நாக்ஸ் நான் வாங்கி கொடுத்துருவா?
ஆமாம், டிக்கெட்டு பார்க்கிங்லாம் நீ பார்த்துக்கோ.
ஆ,
நம்ம கமலா தேட்டரில் வந்துடுறேன், நான் டிக்கெட் நான் எடுத்துக்கிறேன்.
கமலா தேட்டர் தானே? கமலா தேட்டர் மேனேஜர் நம்ம ஆள் தான், பார்த்துக்கலாமா?
பார்க்கிங் எடுத்துட்டு நீ ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்துரு.
ஸ்நாக்ஸு சரி. எத்தனை மணிக்கு? 6 மணி ஷோவா?
6 மணி ஷோ வந்துரு.
வெளியே எத்தனை மணிக்கு போடுறது?
அது 6 ஒரு 9 மணிக்கா போட்டுடலாம். படம் பார்த்துட்டு வந்து சொல்லிடலாம்.
9 மணிக்கு. ஆ சரிப்பா.
ஒரு மைக்கு தானே இருக்கு, இன்னொரு மைக்கு வாங்கணும்ல.
அது என்ன பண்ணுறது சதீஷு, காசு இல்லை. அதான் மாமா படத்தில் போய் பார்த்துட்டு என் மாமா கிட்ட போயிட்டு, டேய் மாமா, மாமா படத்தை போய் பாடுறா, எனக்கு ஒரு மைக் வாங்கி போடுறா அப்படின்னு கேட்கலான்னு இருக்கேன். நீ வேற டிடி படத்துக்கு கூப்பிட்ற. சரி போய் பார்ப்போம்.
ஒரு 6 மணிக்கு வந்துடுறேண்ணா.
ஆ சரி வந்துடுறோம்பா.
ம் சரிப்பா.
ஆ.